வணக்கம் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு வாரமாக எனக்கு சரியான சளி, இருமல், அப்புறம் இலப்பாட்டம், அப்புறம் மூச்சு வாங்கிக்கிட்டே இருந்துச்சு. மாத்திரை எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதனால தான் வந்து உங்கள் வீடியோஸ் போட முடியல. ஆனால் நிறைய பேர் இன்பாக்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் அப்படியே பெட்டில் படுத்துக்கிட்டு, கட்டில் படுத்துக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ கூட வந்து உடம்பு கொஞ்சம் கொஞ்சம் சரியில்லை தான். பட் இருந்தாலும் நிறைய பேர் மெசேஜ் பண்ணி வீடியோ போடல, வீடியோ போடலன்னு கேட்டிருந்தீங்க. அதனால தான் இந்த வீடியோ. என்னால் பேசக்கூட முடியல. இப்போ பேசும்போது அப்படியே ஒரு வீசிங் இலப்பாட்டு வருது. ஸோ நீங்கள்லாம் நல்லா இருங்க. முக்கியமாக வெப்சைட் வண்டிக்காரவங்க எனக்கு மாத்திரை வாங்கிட்டு வாங்க எங்கே இருந்தாலும். <laughs> ஓகே, பாய்.